சேர்ந்த பார்த்திபனா வீரிபட்டியைச் சேர்ந்த பார்த்திபன் குடும்பத்தின் சார்பாக அம்புலி கொடுத்து கௌரவித்திருக்கின்றார்கள். அந்த குடியாகப்பட்டது பட்டிமான தொட்டி பிள்ளை கும்பத்தப்பால் குறையாமல் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அம்மா, அண்ணனுக்கு சாதங்கள் வேண்டாம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்.
மகனே, அதற்காக
எமக்கு அம்மா பசியோடு தாயே, அம்மா பசியோடு தாயே, அம்மா போக விடை தரும் தாயே, தாய் பசியோடு தாயே.
மகனே சாதங்கள் உண்ணமட மகனே, நீத சாதங்கள் உண்ணமட மகனே, நீத சாதங்கள் உண்ணமட மகனே, மகனே சாதங்கள் உண்ணமட மகனே.
அப்படியா? அம்மா மனமும் மகிழ்ந்திருமா தாயே, அம்மா மனமும் மகிழ்ந்திருமா தாயே, அம்மா சிட்டு வரை பொழுது தாயே, தாயே மனமும் மகிழ்ந்திருமா தாயே.
மகனே போக விடையொடுத்தேன் உனக்கு, இப்ப போக விடையொடுத்தேன் மகனே, நீத போய் வருவாய் இப்பொழுது மகனே, மகனே போக விடையொடுத்தேன் மகனே.
அம்மா போக விடை கொடுத்ததாலே, அம்மா போக விடை கொடுத்ததாலே, அம்மா போய் வருவை பொழுது தாயே, தாயே போக விடை கொடுத்ததாலே.
மகனே சென்று வருவாய் மகனே, பசியா இருக்கிறது அல்லவா, நீ சென்று சாப்பிடுவாய் மகனே.
அப்படியா தாயே? ஆகட்டும். அண்ணா இப்படி வாருங்கள், நான் போயிட்டு வர்றேன். ஒன்னும் கவலைப்படாதீங்க, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். அம்மா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி சொல்லிடணும். ஒன்னும் அவசரப்பட்டு வேகமெல்லாம் சொல்ல வேண்டாம். அலங்காம மெதுவா சொல்லி எப்படியாச்சும் நம்ம தப்பிக்கிற வழியை பார்க்கணும் அம்மா கிட்ட. நீங்க அப்படி நில்லுங்க சொல்றேன். அண்ணா இப்படி வாங்கண்ணா. எதுக்கு அங்க போய் உட்கார்ந்துருக்கிறேன்?
எனக்கு ரொம்ப ஓரமா போய் போய் பழக்கமாகி போச்சு.
அங்கே எனக்கு தெரியும், எங்களை ரெண்டு பேர்த்தையும் போட்டு விடுக்குன்னு அலையிற நீ.
ஐயோ அப்படியெல்லாம் போட்டுட மாட்டேன்ப்பா,
அம்மா கிட்ட ஏதாவது ரெண்டு பேரும் அங்க போனாங்க இங்க போனாங்க, அதை பார்த்தாங்க இதை பார்த்தாங்கன்னு சொன்னேன், அப்படியே வெட்டியே போடுவேன்.
அப்படியெல்லாம் சொல்லவே மாட்டேன்ப்பா, சொல்லவே மாட்டேன் நான்.
ஆமா, போயிட்டு ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
போயிட்டு வா தம்பி.
ஆமா.
மகனே காத்தவராயா, எப்பொழுது வனத்துக்கு சென்று தாயை பசியா இருக்கிற சாதம் என்று கேட்பாய்.
தாயே,
இன்று எந்த சாதம் கொடுத்தாலும் வேண்டாம் என்று மறுக்கின்ற என் மகனை காத்தவராயா.
உண்மைதான்.
ஆகையினால் எந்த திசை போன எடா என் மகனே நீதான் எனக்கு சொல்லும் அடா காத்தமுத்து.
ஆகையினால் எந்த திசை போனேன் அம்மா, போனம்மா தாயே, என்னால கண்டேனம்மா கண்டேனம்மா.
மகனே மகனே கண்ணே மணியே நீதான் எந்த திசை போன எடா என் மகனே.
நீதான் எனக்கு சொல்லும் அடா காத்தமுத்து.
தாயே, தாங்களோ தெற்கு முகமாக வேட்டைக்கு செல்ல வேண்டாம் என்று எடுத்துரைத்தீர்கள் அல்லவா?
மகனே, நிச்சயமாக சொல்லை மீறி
தாங்களுடைய சொல்லை மீறி தெற்கு முகமாக சென்று ஒரு மாலை ஒன்று பார்த்து வந்தேன் தாயே.
மகனே காத்தவராயா, தென் திசை மக வேட்டைக்கு போக வேண்டும் என்று சொன்னேன்.
அம்மா
என்னுடைய சொல்லி மீறி தென் திசை வேட்டைக்கு சென்றதன் மூலமல் ஒரு மாலையை பார்த்து என்று சொன்னாயோ?
சென்றதில்லாமல் உண்மைதானம்மா.
மாலை என்று சொன்னால் எந்த மலை கண்டு வந்தாய் என் மகனே நீதான் எனக்கு சொல்லும் அடா காத்தமுத்து.
அந்த மலை இன்னாதென்று இன்னாதென்று தாயே கடுமுடனே சொல்லி வாரே சொல்லி வாரே.
நானே பார்த்து வந்த மாலை தானே மாலை தானே மகனே பகுடனே சொல்லும் அடா காத்தமுத்து.
அம்மா பார்த்து வந்த மாலை தன்னை மாலை என்னை தாயே பகுடனே சொல்லி வாரே சொல்லி வாரே.
மகனை காத்தவராயா, மாலை என்று சொன்னால் உனது தந்தையின் கழுத்திருக்கப்பட்ட பாம்பு மாலையை கண்டு வந்தாயா?
இல்லை அம்மா.
அல்லது உனது சகோதரன் கழுத்திருக்கப்பட்ட ருத்ரசுமணி மாலையை கண்டு வந்தாயா?
இல்லை தாயே.
அல்லது உனது தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய பரந்தாமன் கழுத்தில் இருக்கப்பட்ட துளசிமணி மாலையை கண்டு வந்தாயா?
இல்லை அம்மா.
எந்த மலை என்று கண்டு வந்த விபரீதம் எடுத்துரைத்தால் அந்த மலையை உனக்கு பருகி தருகிறேன் மகனே.
தாயே, தாங்கள் இடத்தில் இருக்கக்கூடிய எந்த பூமாலை வேண்டும் என்று கேட்டால் தாங்கள் தரமாட்டீர்களா?
மகனே, பிறகு
இல்லை தந்தை கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு மாலை வேண்டும் என்று கேட்டால் தந்தை சிவபெருமான் எனக்கு கொடுக்க மாட்டாரா?
மகனே,
நான் பார்த்து வந்தது மாலை இல்லை தாயே.
பிறகு
அம்மா கண்டு வந்தேன் கண்டு வந்தேன் தாயே, கனி ஒன்று கொண்டு வந்தேன்.
கண்டு வந்தேன் கண்டு வந்தேன் தாயே, கனி ஒன்று கண்டு வந்தேன்.
கண்டதோடு கனியை நானும் அம்மா கொண்டு வர வேண்டும் அம்மா, அம்மா கொண்டு வர வேண்டும் அம்மா. தெற்கு முகமாக சென்று ஒரு கனி ஒன்று பார்த்து வந்தேன் தாயே.
மகனை காத்தவராயா, கனி என்று சொன்னால் மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கனியை எந்த கனி கண்டு வந்தார் என் மகனே மகனே எனக்கு சொல்லும் அடா காத்தமுத்து.
அந்த கனி இன்னாதென்று இன்னாதென்று தாயே அன்புடனே சொல்லி வாரே சொல்லி வாரே.
மகனே கண்டு வந்த கனியனை தான் கனியனை தான் மகனே பங்குடனே சொல்லும் அடா காத்தமுத்து. மகனே காத்தவராயா, மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி எந்த கனி என்று விவரமாக எடுத்திருக்க வேண்டும் மகனே.
அம்மா தாயே, பறிக்கக்கூடிய கனியாக இருந்தால் அப்பொழுதே பறித்தெடுத்து வந்திருப்பேன்.
மகனே,
நான் பார்த்து வந்த கனியாகப்பட்டது எப்படிப்பட்ட கனி என்றால், அந்த கொம்பினிலும் பூக்காதம்மா பூக்காதம்மா தாயே, கொழுந்தினிலும் பூக்காதம்மா பூக்காதம்மா,
என்ன கனி? அம்மா பூக்காதம்மா பூக்காதம்மா தாயே, வாழுக்கும் காணி தாயே தாயே.
அம்மா ஒரு சான் கூட பூத்த குடலில் பூத்த தாயே பூத்த கனிதானம்மா கனிதானம்மா.
மகனே காத்தவராயா,
தாயே, நான் பார்த்து வந்த கனியாகப்பட்டது அந்த கொம்பிலும் பழுக்காது, கொடியிலும் வளராது, ஒரு சான் குடலிலே பூக்கக்கூடிய கனி.
கனியாகப்பட்டது.
இந்த கனிக்கு அம்மா மாதமோரு பூ பூக்கும் தாயே, வருடமோரு காய்காய்க்குமா,
மாதமோரு பூ தாயே, வருடமோரு காய் காய்க்குமா.
இந்த கனி தாயே இன்னும் அறியவில்லையோ, அம்மா இன்னும் அறியவில்லையோ. நான் பார்த்து வந்த கனிக்கு மாதம் ஒரு முறை பூ பூக்கும், வருடம் ஒரு முறை காய் காய்க்கும். இந்த கனியாகப்பட்டது என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டும் தாயே.
மகனே, மாதம் ஒரு பூப்பக்கும் வருடம் ஒரு காய் காய்க்கும், கொம்பிலே பழுக்காது, ஒரு ஜான் குரலிலே பழுக்கக்கூடிய கனியை கண்டு வந்தாயா மகனே? ஒன்றுமே புரியவில்லையே மகனே. அம்மையப்பா, இப்படி வாருமடா, நீ வர முடியுமா?
உங்க பிரச்சனை முடியவே இல்லையே.
மகனே அம்மையப்பா, வனத்துக்கு சென்றது தம்பியாகப்பட்டவன் ஒரு கனியை பார்த்தவன் என்று சொல்கிறான்.
சரி.
அந்த கனியாகப்பட்டது மாதவர் பக்கம் வருடவர் காய் கேட்கும், கொம்பிலே பழுக்காது, ஒரு ஜான் குடலிலே பழுக்கக்கூடிய கனி என்ன கனியாக இருக்கு மகனே?
ஏம்மா இது தெரியாது உங்களுக்கு?
தெரியவில்லை மகனே,
ஏம்மா நீ வேற, இது தெரியாத உங்களுக்கு?
தெரியவில்லை மகனே.
என்ன சொல்றீங்க? மாசம் ஒரு முறை,
மாதம் ஒரு பூப்பக்கம் வருடம் ஒரு காய் கேட்கும் என்று சொல்கிறான். அந்த கனியாகப்பட்டது என்ன மகனே?
மாசம் ஒரு முறை பூ பூக்குனா இப்ப பெண்கள் வந்து மாசம் ஒரு முறை வெளியே இருப்பாங்க, வீட்டுக்கு வெளியே இருப்பாங்க.
சரி, வருடம் ஒரு காய் கேட்கும் என்று சொல்கிறான்.
வருடம் ஒரு முறை கை கேட்கணும், வருஷத்துக்கு ஒரு முறை பிள்ளைய பத்துக்குவாங்க.
அப்படி என்றால் பெண்ணை பார்த்து வந்தானா
பொம்பளை தான் பார்த்து பொண்ணை பார்த்துருக்காம சரியான பொம்பளை பொறுக்கியாட்டு இருக்கும்.
மகனே?
பாருங்க, கேளுமா நல்லா.
மகனே காத்தவராயா, அப்படி என்று சொன்னால் நீ பார்த்தது கனியும் இல்லை மாலையும் இல்லை, ஒரு பெண்ணை பார்த்து என்று சொன்னாயா மகனே?
ஆமாம் தாயே, இந்த பெண்ணை நான் மணமுடிக்க வேண்டும், தாங்களிடத்திலே நல்லாசை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்து கொண்டிருக்கிறேன் அம்மா.
அதற்காக மகனே காத்தவராயா, அந்த பெண்ணை மணமுடிக்க வேண்டும் சொன்னாய் அல்லவா?
தாயே,
அந்த பெண்ணாகப்பட்டவள் மகனே எந்த ஊரு எந்த தேசம் மகனே எனக்கு அறிய சொல்லுமாடா. அவள் தாயும் பெயர் தந்தை பெயர் மகனே தைவோடனே சொல்லுமாடா.
இந்த பெண்ணாகப்பட்டவள் புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நற்பேட்டை ஆரியப்பன் ராசன் பெற்ற ஆரிய மாலா என்ற பெண்ணை பார்த்து வந்தேன் தாயே.
மகனே என்ன தெரிவிக்கின்றாய்? புத்தூர் அக்ரஹரம் புதுச்சேரி நல்பேட்டை ஆரியப்பூர் ராஜன் மகள் ஆரியமல் என்ற பெண்ணை பார்த்து வந்தாயா?
உண்மைதான் அம்மா.
நிச்சயமாக அந்த பெண்ணை நீ நேரடியாக பார்த்திருக்க முடியாது மகனே.
ஏன் பார்த்திருக்க முடியாது என்று தெரிவிக்கிறீர்கள் அம்மா?
மகனே காத்தவராயா, அரியப்பூர் ராஜன் கோட்டை என்று சொன்னால் மகனே ஆயிரம் பேர் காவலடா காவலடா.
ஆயிரம் காவல் தன்னை காவல் தன்னை தாயே அதை மீறி நானோ சென்றேனம்மா.
மகனே ஆயிரம் காவலடா காவலடா நீதான் அந்த பெண்ணை எப்படிதான் பார்த்து வந்தாய்? மகனை காத்தவராயா, ஆரியப்புராஜன் கோட்டை என்று சொன்னால் ஆயிரம் ஆயிரம் ஐயன்மார்கள் எல்லாம் அந்த பெண்ணுக்கு கட்டுக்காவலாக இருப்பார்கள்.
தாயே இருப்பார்கள்.
அத்தனை கட்டுக்காவலை இருந்த பெண்ணை எந்த வடிவத்தில் சென்று பார்த்து வந்தாய் மகனே?
அப்படி என்றால் இந்த பெண்ணை பார்த்திருக்க முடியாது மகனே என்று எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றார்.
உண்மைதான் மகனே.
இன்ன நீராடக்கூடிய நீரில் அம்மா கெண்டை மீனாய் வாடி கொண்டு தாயே எங்கையிலே சென்றேன் அம்மாவா. கெண்டை மீனாய் வாடி கொண்டு நாதா எங்கையிலே சென்றேன் அம்மா. மச்சை மீன் ரூபம் கொண்டு தாயே மங்கையினை பார்த்து வந்தேன் மங்கையினை பார்த்து வந்தேன். கெண்டை மீனாக ரூபம் எடுத்து வருகின்ற நீரில் எதிர்நீந்தலாக நீந்தி சென்று இந்த பெண்ணை நான் பார்த்து வந்தேன் தாயே.
மகனே காத்தவராயா,
எப்பா எப்பா புள்ளைய பார்த்துட்டு வந்தியா?
அம்மா அம்மா
பார்த்துட்டு வந்த ஒண்ணுதான் பத்தலையா?
பார்த்துட்டோமே. இல்லையா? பத்தலப்பா.
பத்தலையா? இன்னொரு தடவை வேணுமா?
ஆமாங்கிற.
மகனே காத்தவராயா, என்ன தெரிவிக்கின்றாய்? அந்த பெண்ணை பார்த்து வந்தேன். புத்தூரகரம் புதுச்சேரி நெல்பேட்டை ஆரியப்ப ராஜன் மகள் என்ற பெண்ணை கெட்ட மீன் வடிவத்திருந்த பெண்ணை பார்த்து சொன்னாய் அல்லவா?
ஆமாம்
அந்த பெண்ணை மணமுடிக்க வேண்டும் சொன்னாய் அல்லவா?
உண்மைதான் அம்மா,
நீ பார்த்த அந்த ஆரியமலா பெண்ணாகப்பட்டவள் பாப்பார குலம், நாம பண்டார குலம்.
உண்மைதான் தாயே.
அந்த பாப்பார பெண்ணை திருமணம் செய்தால் நமக்கு என்ன நேரம் என்று தெரியுமா மகனே?
அப்படி என்னம்மா ஆபத்து வந்து நேர்ந்து விடும் தாயே?
மகனே, பாப்பார பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் நமக்கு அவங்களை நேருமடா காத்த போத்தே.
பவார பெண்ணை தொட்டு பெண்ணை தொட்டு எனக்கு பாவம் நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே.
ஐயரோட்டு பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் நமக்கு ஆபத்துகள் நேருமடா காத்த முத்தே.
பெண்ணை தொட்டு பெண்ணை தொட்டு எனக்கு ஆபத்து நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே. தாயே, ஐயர் குலம் பெண்ணை தொட்டு எனக்கு ஆபத்து வந்து நேர்ந்தாலும் சரி, பாப்பார பெண்ணை தொட்டு எனக்கு பாவங்கள் வந்து நேர்ந்தாலும் சரி, மனம் முடித்தால் ஆரிய மாலாவை மணக்க வேண்டும்.
மகனே, மகனே, அந்த புள்ளைய விட மாட்டேன்.
ஆமா, இவ்வளவு கஷ்டப்பட்டு பார்த்துட்டு வந்து நம்ம விட்டுருவோமா?
ஐயா
மகனே காத்தவராயா, அந்த பெண்ணை மணமுடிக்க வேண்டும் சொன்னாய் அல்லவா?
நீ மீன்
உண்மைதான்
வேண்டாம் மகனே.
பிடிக்க போகணும்னு சொல்ற போதே தெரியும். ஏங்க நான் மீன் பிடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்ற போதே தெரியும். பாத்துக்கப்பா.
மகனே காத்தவராயா, அந்த பெண்ணை மணமுடிக்க வேண்டும் சொன்னாய். உனக்கு திருமணம் தானே வேண்டும் மகனே?
உண்மைதான் அம்மா.
திருமணம் வேண்டும் என்றால் அத்தை மகள் அங்கரிப்பி அங்கரிப்பி மகனே, அழகு பெண்ணை மணமுடிப்பாய் மணமுடிப்பாய்.
அத்தை மகள் ஆங்கருப்பி மாங்கருப்பி தாயே வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா.
மகனே மாமன் மகள் பூங்கரிப்பி பூங்கரிப்பி மகனே, அழகு பெண்ணை மனமுடிப்பாய் மனமுடிப்பாய்.
மாமன் மகள் வாங்கருப்பி வாங்கருப்பி அம்மா, அழகு பெண்ணும் வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா.
மகனே காத்தவராயா, மாமன் மக்கள் அத்தை மக்கள் வாங்கருப்பி பூங்கருப்பி பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பச்சைமலை ஓரத்தில் பசுமாட்டு பண்ணைகளாம், கொல்லிமலை ஓரத்தில் குறும்பாட்டு பண்ணைகளாம்.
பண்ணைகளா பண்ணைகளா
இப்படிப்பட்ட செல்வ பொருந்திடத்தில் உன்னை மனமுடித்து வைக்கிறேன், மனமாற ஏற்றுக்கொள்வாய் மகனே.
தாயே, அத்தை மமன் மாமன் மகள் என்று சொல்லக்கூடிய வாங்கரிப்பி பூங்கரிப்பி இரு பெண்மணிகளையும் மனம் முடித்துக்கொள் மகனே என்கிறீர்கள்.
உண்மைதான் மகனே.
எனக்கு வேண்டாம் தாயே.
எதற்காக மகனே?
ஏனென்றால் இந்த இரு பெண்மணிகளும் உன்னுடைய குலத்தை சேர்ந்தவர்கள். ஆகையினால் வேண்டாம் என்று மறுக்கிறேன் அம்மா.
ஆகையினால் எதற்காக மகனே?
உன்னுடைய குலத்திலே பிறந்த பெண்மணிகள் என்ன செய்வார்கள்?
அப்படி என்ன செய்வார்கள்
என்ன செய்வார்கள் என்றால், தலைக்கோழி கூவும் முன்னே கூவும் முன்னே தயிரை கடைந்தெடுப்பார் கடைந்தெடுப்பார்.
மகனே? தாயே தலைக்கோழி கூவும் முன்னே கூவும் முன்னே அவர்கள் தயிரை காதை வரம்மா தாயே தாயே.
முதற்கோழி கூவும் முன்னே கூவும் முன்னே தாயே மோரை கடைந்தெடுப்பார் கடைந்தெடுப்பார். தலைக்கோழி கூ முன்பாக இருந்து தயிரை கடைந்திருப்பார்கள். முதற்கோழி கூ முன்பதாக மோரை கடைந்தெடுத்துக் கொண்டு,
அப்படி மோரு கடைந்தால் என்ன மகனே? எதற்காக வேண்டாம் என்று மறுக்கின்றாய்
மொறுக்கு மொறுக்கு மொக்கு.
மகனே? தயிர் கடந்தால் என்ன மகனே? எதற்காக வேண்டாம் என்று மறுக்கின்றாய்?
அந்த தயிர் மட்டும் கலைந்து கொண்டு வருவதில்லை தாயே.
பிறகு
அதை எடுத்துக்கொண்டு இப்படிப்பட்ட தெருவில எப்படி எல்லாம் கேவலமாக விட்டு வருகிறார்கள்.
அப்படி எப்படி விட்டு வருவார்கள் மகனே?
எப்படி விட்டு வருகிறார்கள் என்றால், அம்மா தயிரோ தாயிரோ என்று தயிரோ என்று தாயே தயிர் விட்டு வாராரம்மா வாராரம்மா.
எப்படி அம்மா தயிரோ தயிரோ வென்று தயிரோ வென்று அவர்கள் தயிர் விற்று வருவாரம்மா வருவாரம்மா.
அம்மா மோரோ மோரோ என்று மோரோ என்று தாயே மோர் விட்டு வாராரம்மா எந்த தாயே. தயிரோ தயிர் என்று மோரோ மோரோ என்று விட்டு வருகிறார்கள்.
சரி,
அதை வாங்கி பருகக்கூடியவர்கள் எல்லாம் எப்படி கேவலமாக பேசுகிறார்கள் என்று தெரியுமா?
எப்படி பேசுவார்கள் மகனே?
எப்படி என்றால், அம்மா தயிரோ முறைக்காடிக்க அவள்
எப்படி மகனே? அம்மா தயிரோ முருகடிக்கும் அவள் தலை மூடிய சிக்காடிக்கும்.
முறைக்காடி.